குருவே சரணம். 1/11/2025 சனிக்கிழமை இந்த பதிவு செய்கிறேங்க. இந்த கத்திரி செடியை வந்து பார்த்திங்கன்னா புடுங்கி எறியலாங்கிற நேரத்தில் ஆனால் தளவுக்கு எதுவுமே இல்லைங்க, காஞ்சி போன மாதிரி இருந்தது. அப்போ வந்து திரு ஜெகத்குரு ஐயா வந்து மகா குரு பஞ்சகாவியமும் குரு பஞ்சகாவியம் சொல்லியிருந்தாருங்க. அதில் மகா குரு பஞ்சகாவியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறையும் குரு பஞ்சகாவியம் 2 முறையும் தெளிச்சிருந்தேங்க. இந்த கத்திரிக்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செடிகளை ஓட்டை இருக்கும். இந்த காயில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஓட்டைகளும் இல்லை. கத்திரிக்காய் நல்லா தான் இருக்குங்க. நிறையா காய்கள் விட்டுருக்கு. இந்த காயில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஓட்டைகளும் பூச்சி தாக்குதலும் செடியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொழுந்து விட்டு மிக சிறப்பாக இருக்குங்க. ஒரு இங்கேயும் ஒரு செடி இருக்குங்க. எல்லாமே ஜெகத்குரு ஐயா சொன்ன வழிமுறையில் அளவுகளின்படி இந்த கத்திரி செடிக்கு தெளிச்சிருக்குங்க. ஆனால் காய்கள் வந்து பாருங்கள், நல்லா கெட்டித்தன்மையாகவும் நல்லா இருக்குங்க, சிறப்பாக இருக்குது. இலைகளில் எந்த ஓட்டைகளும் இல்லை, இந்த வெள்ளை பூச்சி தாக்குதலும் இல்லை, இலை முருடுகளும் இல்லைங்க. இதெல்லாமே ஐயா சொன்ன இயற்கை விவசாயத்துக்கு பயன்படுத்துங்க, மிகச் சிறப்பாக இருக்குங்க. காய்கள் வந்து பாருங்கள், ஒரு 5-6 செடி தான் இருக்குங்க. அதுக்கு இதுக்கு பயன்படுத்தியிருக்கேன் ஐயா சொன்ன வழிமுறையில். நல்லா சிறப்பாக இருக்குங்க. நன்றிங்க. திருவேங்கடசாமி.